என்னம்மா இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது கூடையவர் இப்போ வந்து பத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடம்னா ஒருவர் வந்து சந்திக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய கர்மாக்களை சொல்லும். இதையெல்லாம் சொல்லக்கூடிய சனி நம்மளுக்கு பத்து என்ற இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்து வந்து தொழில் ஸ்தானம். அப்ப அந்த எட்டு ஒன்பது குடையவர் பத்துல இருக்கும்போது நீங்க பலவிதமான சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து அதையெல்லாம் தவிடுபடியாக்க போறீங்க. அது கூட அவங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்காது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்றவர்களால் கொடுத்த நெருக்கடியை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அதுல இருந்து எல்லா விதமான ஒரு சிக்கல்னு சொல்லுவோம்ல, ஒரு சிலந்தி வலையில் மாட்டி கொண்டவர்களுக்கு இப்போ அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான நிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நவ கிரக தோஷங்களை நீக்கி உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் அட்டகாசமாக தரப்போகிறார். ஓம் சரவண பவ. பாலும் தெரிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். என்னம்மா இப்போதான் கிரகங்கள் வந்து பயிற்சி ஆச்சு, ஏதோ எங்களுக்கு அவங்க நான் பார்த்து கொஞ்சம் நல்லது பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கும் போதே சனி வக்ரமாகறாரே, நல்ல நேரத்திலேயே அவர் வந்து எங்களை போட்டு தாக்குவார், இப்போ கேட்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோர் மனிதனும் நிறைய அச்சம் வந்து நிலவி கொண்டிருக்குது. கவலை வேண்டாம். ஏன்னா சனி வந்து நம்மளுக்கு சுபர் வீட்டில் தான் வந்து வக்ரம் ஆகிறார். அவர் வந்து அடுத்த வீட்டுக்கு நகருகிறாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவர் மீனத்திலிருந்தே பின்னோக்கி நகருகிறார். அதனால இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு செயல்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அதற்கெல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பான முத்தாய்ப்பான பலன்களை வாரி வழங்க போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் அப்படின்னு வந்து ஒரு சொல் வழக்கம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த காலகட்டம் உங்கள் ஜாதகத்துல சனி நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அவர் வக்ரமாகவும் இருக்கிறாரு. அந்த சனி தசா புத்தியே நடந்தால் இன்னும் கேட்கவே வேண்டாம், இன்னும் சிறப்பாக பலன்களை அள்ளி கொடுத்துருவாரு. அதை தாண்டி மற்ற கிரகங்கள் கோச்சாரத்தில் நம்மளுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய பிளானட்ரி பொசிஷன் அதையெல்லாம் சேர்த்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலன்களை தர வருகிறார் அப்படின்னு துல்லிய பலன்களாக பன்னிரு பதிவுகளாக காணவிருக்கிறோம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரியான பலாபலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் மிதுனத்திற்குன்னு அப்படின்னு சொல்லலாம். காத்து கொண்டிருக்கிறாங்க, எங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி சவால்களை எதிர்த்து சமாளித்து புதிய சாதனை படைக்க வைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து முயற்சி செய்து எதையுமே வந்து எங்களால் வந்து செயல்படுத்த முடியல. ஒரு தொழில் முன்னேற்றமாகட்டும், ஒரு வீடு மாற்றமாகட்டும், இல்லை ஒரு பொருளாதார உயர்வாகட்டும், இல்லை உறவுகளாகட்டும், இல்லை வந்து நாங்கள் ஒரு வம்பு வழக்கு ஆகட்டும், நிறைய வந்து பிரச்சனைகளை சந்தித்தோமா. ஏன்னா எட்டு ஒன்பது குடையவர், எட்டாம் இடம் என்பது ஒருவருடைய வாழ்நாளில் செய்து வந்திருக்கக்கூடிய முற்பிறவியில் செய்து வந்திருக்கக்கூடிய கர்மாவை சொல்லக்கூடிய இடம். நீ எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கிற, நீ என்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிக்க போகிற, நீ எவ்வளவு காலத்துக்கு அனுபவிக்க போகிற, உன்னுடைய ஆயுள் எவ்வளவு, நீ என்ன மாதிரியான கண்டங்களை சந்திக்க போகிறாய், நீ வாழ்க்கையில் வந்து எந்த அளவுக்கு வந்து நீ முன்னேற்றம் அடைய போகிறாய், நீ எந்த அளவுக்கு நீ அசிங்கம் அவமானம் சந்திக்க போகிறாய், நீ வந்து எந்த அளவுக்கு வந்து நீ மற்ற செயல்பாடுகளை எல்லாம் வந்து நீ எடுத்துக்க போற, உன்னை சுற்றி என்ன மாதிரியான சூழல்கள் இருக்கு, நீ எந்த அளவுக்கு வந்து எந்த நாள் வரை நீ வந்து கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் ஒரு போட்டு தாக்குச்சுன்னா அதை மாதிரி யாருமே போட்டு தாக்க முடியாது, காணாம போயிடுவோம். ஒரு கட்டத்தில் காணாம போய் அதற்கப்புறம் வந்து மீண்டு எழக்கூடியது தான். ஒரிஜினல் காலச்சக்கரத்தின் எட்டே விருச்சகம் தான். அப்போ அது ஒரு எட்டு ஒரு இடத்துல ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து அசிங்கம், அவமானம், அதிகப்படியான மன வலி, துயரம் எவ்வளோலாம் நம்ம பாதிக்கப்படுவோம் என்பதை சொல்லக்கூடியது. நம்மளுக்கு மரணம் எப்படி வருன்றதையும் என்ன மாதிரியான கண்டங்கள்ல இருந்து நம்ம தப்பிக்க போகிறோம். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நிறைய விபத்து நடந்ததுங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் ஆகலை, அதுலேருந்து நான் தப்பிச்சு வந்தேன், நெருப்பு இருந்தது, மற்றவங்களாம் மாட்டிக்கிட்டாங்க, நான் வெளில வந்தேன். அதே போல் நான் வந்து நிறைய இக்கட்டா சூழ்நிலையெல்லாம் சந்தித்து என் லைஃப் இவ்வளோ தான் போயிடுன்னு நினச்சேன், ஆனால் நான் மீண்டு வரணும்னு தெரியாதுன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எட்டாம் இடம் தான் மிக சிறப்பான ஒரு செல்வ நிலையையும் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். நம்ம வந்து சம்பாதிக்காம உழைக்காம மற்றவர்கள் வந்து நம்ம மற்றவர்கள் மூலியமாக நம்ம வந்து செயல்பட போகிறோம், ஒரு லக்ஸுரியாக அனுபவிக்க போகிறோம்னா அதையும் இந்த எட்டாம் இடம் தான் சொல்லும். அதனால் எட்டுனாலே வெறும் வந்து மறைவு ஸ்தானம், அது வந்து நம்ம எதுவும் அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எட்டாம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் டே டு டே லைஃப்பில் நம்ம என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்தித்து சவால்களை மேற்கொண்டு நம்ம வெளியே வர போகிறோம். சவால்களை சந்தித்தாதான் வாழ்க்கையில் வந்து சாதனைகளை செய்ய முடியும். ஒன்பதாம் இடம் நீங்கள் பெறக்கூடிய பாக்கியங்களை சொல்லும். நீங்கள் என்ன மாதிரியான பாக்கியங்களை பெறப்போகிறீங்க, தந்தை வழி சொத்துக்கள், ஒரு ப்ரமோஷன், இதையெல்லாம் சொல்லக்கூடிய சனி நம்மளுக்கு பத்து என்ற இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்து வந்து தொழில் ஸ்தானம். அப்ப அந்த எட்டு ஒன்பது குடையவர் பத்துல இருக்கும்போது நீங்க பலவிதமான சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து அதையெல்லாம் தவிடுபடியாக்க போறீங்க.
ஒரு உடல் ஆரோக்கியம் குறைபாடு இருந்தால் அதில் வந்து உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கிறது. இல்லை திருமணம் சார்ந்து நிறைய முயற்சி எடுத்துட்டோமா அதில் எங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்கான ஒரு அமைப்பு ஏற்படுவது. என் உறவுகளை என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறது இல்லை அப்படின்னு மனம் கலங்கி போயிருந்தேன். ஏன்னா இதுக்கு ஏழாம் இடமே பாதகம் மாரகமாக வரும். அப்போ எப்போவுமே வந்து களத்திர தோஷத்தை சந்திக்கக்கூடியது இந்த மிதுனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து என் களத்திர என்னை புரிஞ்சுக்குமா, என்கிட்ட பேசுமா, என்னுடைய உறவுகள் என்னோடு இருக்குமா அப்படின்னு என் மனசை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு உறவு இருக்குமாமா அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் அந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்பொழுது வந்து உங்களுக்கான ஒரு நல்ல வழி கிடைப்பது. நல்ல பொருளாதாரத்தில் வந்து அடுத்த நிலையை உயரணும். ஒரு லோன் கூட கேட்டோமா, ஒரு நல்ல ஒரு வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்திக்கணும், இல்லை ஒரு லைஃப்பில் வந்து ஒரு படி மேலே போகணும் அப்படின்னு நாங்கள் காத்து கொண்டிருக்கோம், அதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமானாலும் அதற்கும் இல்லாமல் இருந்தவங்கெல்லாம் அதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக நாலு பேருக்கு மத்தியில் என்னாலையும் வாழ முடியும், என் சொந்தக்காரங்க மத்தியில் என்னை வந்து ஏளனமாக பார்த்த மற்றவர்கள் மத்தியில் இந்த காலகட்டம் மிதுனத்தை வந்து தலைநிமிர வைத்திருக்கிறார் பத்தில் வரக்கூடிய வக்ரசனி. ஏன்னா அவர் ஃபார்வர்டில் போகும்பொழுது அவர் கொடுத்த தடை தாமதம் நிறைய சவால்களை எல்லாம் சந்தித்து நான் வந்து மேலே வரணும் அப்படின்னு பல வகையிலையும் முயற்சி போட்டு எதையுமே வந்து சரியாக, இப்போ மாணவர்களாக இருந்தால் ஒரு படிப்புக்கு கூட முயற்சி பண்ணுவாங்க, அது கூட அவங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்காது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்றவர்களால் கொடுத்த நெருக்கடியை ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அதில் இருந்து எல்லா விதமான ஒரு சிக்கல்னு சொல்லுவோம்ல, ஒரு சிலந்தி வலையில் மாட்டி கொண்டவர்களுக்கு இப்போ அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான நிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் இதுவரைக்கும் அவங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் இருந்த ஒரு மன குழப்பமும் கலக்கமும் எல்லாம் நீங்கி இப்போ நீங்கள் போனால் நீங்கள் முன்பு செய்த முயற்சிக்கு இப்போ புதுசாக போடக்கூடிய முயற்சி கிடையாது, இப்போ புதுசாக எடுக்கக்கூடிய எஃபர்ட் கிடையாது. முன்பு போட்ட முன்பு செய்து கிடைக்காத நடக்காத ஒரு மனம் தொய்து இருந்த எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் இப்போ ஒரு இளைஞராக இருக்கிறீங்க, நல்ல படிப்பு, ஒரு யங்ஸ்டராக இருக்கிறீங்க, நல்ல தொழில், திருமண வாழ்க்கை, இல்லை ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறீங்க, உள்ள ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஒரு நல்ல பிஸ்னஸ் ஏற்றம், ஒரு நல்ல ஒரு கமிட்மெண்ட்ஸு, ஃபேமிலிக்கான ஒரு தேவைகள் பூர்த்தி செய்வது. பெண்களாக இருந்தால் என் கணவர், என் குடும்பம், எனக்கான ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு லக்ஸரி அப்படின்னு நினைக்கிறது. வயதில் மூத்தவங்கன்னா எனக்கு நல்ல உடல் ஆரோக்கியம், எனக்கு ஒரு நல்ல செட்டில்மெண்ட்டு, என் பேரன் பேத்திகளோட என் குடும்பத்தோட ஒரு சுமூகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான சூழல். இது அனைத்திலையும் இருந்த ஒரு தடை தாமதம் பிரச்சனைகள் நீங்கி இப்போ உங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை, எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கம், அவமானம், வலி, வேதனை, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன்னுவாங்க. நிறைய கடலாம் வாங்கிட்டு பயந்து போய் ஒளிஞ்சிட்டு இருந்தோமா. நிறைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப குறையில, இந்த சரியாகுமா, இது எனக்கு ப்ராப்பராக இருக்குமா, ஒரு வாய் சா சம்பாரிச்சாலும் ஒரு வாய் சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு எனக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அனைத்து வகையிலுமே ரொம்ப சிறப்பான பலன்கள். பயணங்களில் அதே போல் கொஞ்சம் வந்து வெளியூர் ட்ராவலில் போகும்போதெல்லாம் கொஞ்சம் உணவு தண்ணி இதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. வயதானவர்கள்லாம் நல்ல சுவாசம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருப்பது இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தகர்த்து உடைத்தெறிந்து, எப்படி கோழி குஞ்சு முட்டைக்குள்ளேருந்து உடைச்சிக்கிட்டு வெளியில வரும், அந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் உடைத்து மிதுனம் மிளரப் போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு அடியாக ஒவ்வொரு படியாக நீங்கள் வந்து ப போகக்கூடிய ஒரு தலை நிமிரக்கூடிய ஒரு செயல்பாடு ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்கும். ஏன்னா உங்கள் கட்டமைப்பே அப்படிதான். ஏன்னா புதன் ரொம்ப என்ன சொல்லலாம், ஒரு சின்ன விஷயத்தை கூட மல்டிப்ளை பண்ணோம். அந்த இடத்துல குரு, அறிவுக்கு சொந்தக்காரன குரு வரும்பொழுது நீங்கள் போடக்கூடிய திட்டம், செயல் செயல்பாடு இது வரைக்கும் இருந்த அதில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸு, அதில் என்னென்னலாம் இருக்குது ப்ராப்ளம், அதெல்லாம் கிளியர் பண்ணி தெளிவாக ஒரு நுண்ணிய அறிவோடு நல்ல ஒரு திட்டங்களை வடிவமைத்து உங்கள் செல் செயல்பாடு, சிந்தனை, எண்ணம் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரமிப்பாக இருக்கும் செயல்படுறதுலாம். அதுக்கு செயல்ப பிரமிப்பாகவும் இருக்கும். இதுக்கு இந்த இந்த எஃபர்ட்லாம் போட்டு பலன் கிடைக்காம இருந்தால் இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு கோல்டன் பீரியடாக இருந்து உங்களுக்கு சிறப்பாக அதையெல்லாம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, இல்லை ஒரு குழந்தை பாக்கியம், இல்லை ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை ஒரு லக்ஸரியாக ஒரு வண்டி வாகன சேர்க்கைன்னு அனைத்து விதமான பலன்களையும் உங்களுக்கு நல்லா வந்து சிறப்பாக ஒரு தொழிலில் வந்து ஒரு நல்ல மேன்மை, பேர், புகழ், அங்கீகாரம், உங்களுடைய கட்ட அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை சொல்லக்கூடியது இந்த பத்து. உங்களுடைய எஃபர்ட் எல்லாம் வந்து சிறப்பாக வந்து ஒரு எண்டு கார்டு போட போகிறது இந்த பத்து. அப்போ அந்த பத்து வந்து சிறப்பாக இயங்க போகுது இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தடைகளை உடைத்து சிகரத்தை தொட மிதுனம் காத்திருக்குது. அதில் வந்து வெற்றி நடை வீரநடை போட இந்த வக்ரம் அதற்கு வேகமாக இப்போ வந்து இந்த வக்ரம் உக்ரமாக செயல்பட்டு அருமையான பாக்கியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் தர காத்திருக்குது. மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த காலகட்டம் நீங்கள் காளஹஸ்தி சென்று வழிபடுவதும், அதே போல திருப்பதி ஏழுமலையானை வியாழந்தோறும் இந்த நேத்திர தரிசனம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பதினொன்று டு பன்னெண்டு சந்திர ஓரையாக வரும். அந்த நேரத்தில் போயிட்டு கொஞ்சம் முடிஞ்ச போது நீங்கள் வழிபட்டு வந்துட்டீங்கன்னா அவர் வந்து அந்த நேத்திர தரிசனம்ன்றது அவர் ஒரு அலங்காரம் இல்லாமல் அப்படியே சிம்பிளாக இருக்கக்கூடியது. அதை பார்த்தீங்கன்னா நவ கிரக தோஷங்களை நீக்கி உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் அட்டகாசமாக தரப்போகிறார். புதன்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டு அன்னதானம் செய்யக்கூடிய மிதுனம் மிக சிறப்பான வெற்றிகளை தரும். பாருங்க, ஒரு சின்ன அன்னதானம், எளிமையான அன்னதானம் இந்த பன்னிரு ராசிக்காரர்களின் வாழ்வை எப்படி மாற்றப் போகிறது என்று.
பன்னிரு ராசிக்கு நம்ம வந்து சனி வக்ர பயிற்சி பலன்களை வந்து துல்லியமாக கண்டிருக்கிறோம். இந்த பலன்களில் வந்து மேற்கொண்டு உங்களுக்கு வந்து கூடுதலாக அறிந்து கொள்வதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா முப்பது சதவீதம் வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். மேலும் வந்து சனி உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரா, சனியுடைய நிலை எப்படி இருக்குது, இதே வந்து ஒரு ரெண்டாம் இடமா இருந்தால் குடும்பத்துக்கான ஒரு பிரச்சனையும், ஏழாம் இடமா இருந்தால் ஒரு தொழில் கூட்டு தொழிலை கலத்துறதுக்கு கூட, எட்டாம் இடமா இருந்தால் நம்மளுக்கு தேவையில்லாத மன வலி வேதனை, அதுவே சிறப்பாக இருந்தால் நல்லதையும் பண்ணிடுவார். இந்த மாதிரி அவர் இருக்க பத்துனா தொழில் ஸ்தானம் உங்களுக்கே தெரியும், பதினொன்று லாபம். இந்த மாதிரி அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து அவர் யாரோட தொடர்பு பெற்றிருக்கிறாரு, அவர் வந்து சுபரோடையா இல்லை பாவரோடையா, அவருடைய சேர்க்கை அவருடைய பலம் எந்த அளவுக்கு இருக்காது இருக்குது, கட் பண்ணிடுங்க. அவருடைய சேர்க்கை பார்வை பலம் எந்த அளவுக்கு இருக்குது, அவர் நம்மளுக்கு சுபரா அவர் பாவரா இல்லை வந்து நியூட்ரலாக நம்மளுக்கு பயணிக்கக்கூடியவரா, இதையெல்லாம் உணர்ந்து வந்து நம்ம வந்து நம்ம பலன்களை வந்து நம்ம கூடவோ குறையவோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் சனியுடைய வக்ர பெயர்ச்சிக்கு என்னம்மா ஒரு எளிய பரிகாரம் பொதுவாக பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கு சிவ வழிபாடு தான். சிவ புராணம் தினமும் வந்து கேட்டுக்கொண்டு வருவது, அதே போல் சிவ ஆலயங்கள், பழமையான சிவ ஆலயங்களுக்கு செல்வது. எப்பொழுதும் நீங்கள் பிறந்த கிழமையோ இல்லை எப்போ கிடைக்குதோ நீங்கள் வந்து அந்த நாளோட ஒன்று டு ரெண்டு, இப்போ புதன்கிழமைனா ஒன்று டு ரெண்டு, செவ்வானா ஒன்று டு ரெண்டு, அந்த நாளின் ஓரையில் ரொம்ப வைப்ரேஷனாக இருக்கும். அந்த காலகட்டம் ஒரு கடன் பிரச்சனையாக செவ்வாய்க்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு மன அழுத்தமாக திங்கக்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு படிப்பு நல்லா வரணும், இல்லை எனக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குன்னா புதன்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு கடன் வந்து ப ரொம்ப கஷ்டமாக கழுத்தை நெரிக்குது, இல்லை ஒரு பண வருவாய் வரும்னா குரு நாளில் வியாழக்கிழமையில மதியம் மூணு டு ரெண்டு, இல்லை ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி அப்படியே ஒரு ஒத்துமையாக இருக்கணும், செய்யணும், சந்தோஷமாக இருக்கணும்னா வெள்ளிக்கிழமை, இல்லை எனக்கு வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா சனிக்கிழமை, இல்லை எனக்கு ஒரு நல்ல உயர் பதவி ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கணும், எனக்கு வந்து ஒரு பெரியவங்க சப்போர்ட்லாம் கிடைக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்படி அந்தந்த கிழமைகளில் மதியம் மூணு டு ரெண்டு ஒரு சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுத்துருங்க. இந்த அன்னதானம் ச கொடுப்பதற்கு ஒரு முறையே இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபுல் மீல்ஸு, எலுமிச்சங்காய் ஊறுகாயோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே இருபத்தி ஒரு ரூபா சில்லறை பணம் வைத்து தரும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பூம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த sani vakram இப்போ வந்து புதுசாக செய்யக்கூடிய முயற்சிகளை விட இதற்கு முன்பு நீங்கள் போட்ட முயற்சிகளுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தருவார். அது மட்டும் இல்லை, இந்த சனி வக்ர பயிற்சி என்ன பண்ண போது நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கையிலும் சரி, இல்லை உலகத்தில் இருக்கிற நல்லா இயற்கை பேரிடர்கள்லாம் இருக்கு இல்லையா, அது நிறைய நீரால் பாதிப்புலாம் ஏற்படும்னு முன்னாடியே நம்ம வந்து பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி ஏற்பட்ட பாதிப்புகள் இயற்கை பேரிடரால் இல்லை நம்மளுடைய பொருளாதாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் எதெல்லாம் பிரச்சனை இருந்தோ அதையெல்லாம் தீர்க்கறதுக்கு இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு வழியை வந்து காட்டிக்கொண்டே சென்று கொண்டிருப்பார். ஆயிருக்கக்கூடிய காலத்தில் நம்ம எப்போவுமே நிறைய சாத்வீக பரிகாரம்னா மக்களையே நேராக சென்றடையிறது. நல்ல ஏழை எளியோருக்கு, துப்புரவு எனும் தூய்மை பணியாளர்களுக்கு, நம்மளுடைய வயதில் மூத்தவர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது, அவங்களுக்கு அன்னதானமோ உடல் உதவியோ மருத்துவ உதவியோ செய்யும் பொழுது இது இறைவனை வந்து நேரடியாக சென்றடையும். நல்ல வழியில் நேர்மையான வழியில் நம்ம வந்து செல்லும் பொழுது நம்ம ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு இக்கட்டான சூழலிலும் சனி நம்மளுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்து நம்மளை இன்னமும் வந்து என்ன சொல்கிறது, அந்த கர்மாவெல்லாம் தாங்கி செ சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு உத்வேகத்தை அளிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். பலன்கள்லாம் வந்து கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, சனியானவர் எதுக்கு வந்து உங்களுக்கு முதன்மையாக வந்து உதவி செய்ய போகிறார், அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்கும்போது இன்னும் கூடுதலாக தெரிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.